அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதர் வாழக்கூடிய தருணத்தில் ஈமான் கொண்டவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுங்குமுறைகளை குரானில் பட்டியலிடுகிறான். இந்த ஒழுங்குமுறைகளில் சிலவற்றை இறை தூதர்களுடைய மரணத்திற்கு பிறகு கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இறை தூதர் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது இதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதாக ஒரு சில காரியத்தை அல்லாஹ் கற்றுத் தருகிறான். அப்படி ஒரு காரியம்தான் சூரா அல் பக்ரா என்கிற இரண்டாவது அத்தியாயத்துடைய நூற்றி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அம் துரீதுன அன் தஸ்அலு ருசூல ரசூலக்கும் கமா சுஇல மூசா மின் கபுல். இதற்கு முன்னால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அந்த மக்கள் வரம்பு கடந்து கேள்வி கேட்டதை போன்று நீங்கள் உங்கள் இறை தூதரிடத்தில் வரம்பு கடந்து கேள்வி கேட்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இறை தூதர்கள் என்பவர்கள் கேள்வி கேட்கப்படுவதற்காகவும் தான் அனுப்பப்படுகிறார்கள். ஆனா அல்லாஹ் இங்க சொல்ற நபிமார்கள்ட்ட கேள்வி கேட்காதீங்க, மூசா நபியிடத்துல கேள்வி கேட்டதை போன்று நீங்கள் கேட்காதீர்கள் என்பதாக இந்த வசனம் நமக்கு சொல்லி தருகிறது. உண்மையிலே ரசூல்லாட்ட கேள்வியே கேட்கக்கூடாதா அப்படின்னு பார்த்தா பல நேரங்களில் பல்வேறு விதமான மார்க்க விளக்கங்களை சஹாபாக்கள் கேட்டு அறிந்து கொண்டார்கள். குரான்ல நீங்க பார்க்கிற இந்த வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எஸ் அலூனக்க அனில் மஹீது, நபியே மாத விளக்கை பற்றி அவர்கள் உங்களிடத்தில் கேட்கிறார்கள். குல் ஹுவ அதன், அது ஒரு தொந்தரவுன்னு நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே போன்று எஸ் அலூனக்க அனில் அஹில்லா, நபியே பிறையை பற்றி அவர்கள் உங்களிடத்தில் கேட்கிறார்கள். குல் ஹிய மவாகீத்துல் லின்னாஸ் வல் ஹஜ், அது மக்களுக்கு காலங்காட்டியாக, குறிப்பு குறிப்பாக ஹாஜிகளுக்கு அது காலம் காலங்காட்டியாக இருக்கிறது. எஸ் அலூனக்க அனில் ஹம்ரி வல் மைசிர், மதுவை பற்றி சூதாட்டத்தை பற்றி அவர்கள் உங்களிடத்தில் கேட்கிறார்கள், அதில் குறைவான நன்மையும் அதிகமான தீமையும் இருக்கிறது. இப்படின்னு குரான் முழுக்க ரசூலுல்லாவுக்கு வந்த பல கேள்விகளை கேள்வியை சொல்லி அதுக்கு ஒரு பதிலையும் சொல்லி கொண்டிருக்கிறான் அல்லாஹ். அப்ப கேள்வி கேட்பது மார்க்கத்துல என்ன இல்லை, தடை இல்லை.
சரி, முஸ்லீம் தான் கேட்கணும், முஸ்லீம் அல்லாதவர்கள் கேட்கக்கூடாதுன்னு இருக்குதா அப்படின்னா, முஸ்லீம் அல்லாத பல மக்களும் நபியிடத்துல கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ரெண்டு யூத மனிதர்கள் வராங்க, நபியிடத்தில் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, எங்களுக்கு ரூஹை பற்றி சொல்லுங்கள், ஆன்மான என்ன? அல்லாஹ் அதையும் சொல்லி அதுக்கு பதில் கொடுக்கிறான். எஸ் அல்உனகானி ரூஹ், நபி ரூஹை பற்றி அவர்கள் உங்களிடத்தில் கேட்கிறார் கேட்கிறார்கள். அது அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி செயல்படுகிறது, உங்களுக்கு குறைவாகத்தான் கல்வி வழங்கப்பட்டிருக்கிறது என்று முஸ்லிம் கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கிறான். முஸ்லிம் அல்லாத மக்கள் கேட்ட கேள்விக்கும் அல்லாஹ் பதில் தருகிறான். அப்ப இங்க கேட்காதுன்னு அல்லாஹ் சொல்றானே, உண்மையில் எது பற்றி அல்லாஹ் சொல்லி தருகிறான் என்று நீங்கள் பார்த்தால், வரம்பு கடந்த சில கேள்விகள் அது சமுதாயத்திற்கு பல பலகீனத்தை ஏற்படுத்திவிடும் என்பதைத்தான் அல்லாஹ் இங்கு சொல்லித் தருகிறான். நீங்கள் இதே சூரா அல் பக்ரா என்ற அத்தியாயத்தில் இறை தூதர் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேள்வி கேட்ட ஒரு நிகழ்வை அறுபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்கிறான். அல்லாஹ் அல்லாஹுவின் தூதர் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் இந்த பனி இஸ்ரவேல் சமுதாயத்தை மூசா நபி அழைச்சிட்டு போறாங்க. பெருங்கொண்ட கூட்டம், பத்து ஐம்பது பேர் நூறு பேர்லாம் கிடையாது, பல்லாயிரக்கணக்கான மக்களை கடல் கடந்து அழைத்து செல்கிறார்கள். அந்த பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் நடைபெற்ற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, அங்க ஒருவர் இன்னொருவரை கொன்று விட்டார். இப்ப கொன்னவன் யாருன்னு தெரியணும். கொன்றவன் யார் என்று தெரிந்து அவனை தண்டிக்காவிட்டால் நாளைக்கு இன்னொரு கொலை நடக்கலாம், தொடர்ச்சியாக கொலை நடக்கும். மக்கள் வரம்பு கடந்து மனித உயிர்கள் உயிர்கள் மீது அத்துமீறுவார்கள். இப்பதான் ஒருத்தன் அத்துமீறினா ஃபிரௌன், அவன் அல்ல இப்பதான் அழிச்சிருக்கிறான். மறுபடியும் கொலை செய்தால் என்ன செய்யறது, அவனை கண்டுபிடிக்கணும் என்று நபி மூசா நபி இடத்தில் வந்து சில மக்கள் அங்கு கோரிக்கை வைக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், இவன் தான் குற்றவாளின்னு காட்டி தரல, அல்லாஹ் நினைச்சா காட்டி தர முடியும். அல்லது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நீங்களே விசாரிங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க, யார் பண்ணா என்ன ஏதுன்னு. ஏன்னா நபி பண்ணியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் காலத்தை நீங்க எடுத்து பாருங்க, நம்முடைய இறை தூதர் சில நேரங்கள்ல சில குற்றங்களை வகி எதிர்பார்த்தலாம் இல்லை. அல்லாஹ் சொல்லுவான், திருடன் யாருன்னு சொல்லுவான், விபச்சாரம் பண்ணவன் யாருன்னு சொல்லுவான், ரசூலை எதிர்பார்க்கல. உடனே போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரித்து ரசூலுல்லாஹ்வுடைய விசாரணைக்கு அது தோது படலை அப்படின்னா அவன்கிட்ட நியாயமான பதில் வரணும்னு ரசூலா தண்டிச்சிருவான். அல்லாஹ் அங்க என்ன செய்யல, விசாரிக்க சொல்லல, வகியாலும் அறிவிக்காம அல்லாஹ் அந்த மக்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கட்டளை ஒன்றை சொல்கிறான். அந்த வசனத்தில் பாருங்கள், இது கால மூசாலி கௌமிஹி, மூசா தன் சமுதாயத்திடம் சொன்னார், இன்னல்லாஹ யாமுருக்கும் அன் ததுபஹ பக்கரத்தன், நீங்க ஒரு மாட்டை அறுங்க. இதான் கட்டளை. ஒரே கட்டளை என்ன, நீங்க மாட்டை அறுங்க. எதனால அல்ல மாட்டை அறுக்க சொல்ற? மாட்டை அறுத்து மாட்டின் இறைச்சி துண்டை எடுத்து இறந்தவர் மேல அடிங்க, செத்தவன் எந்திரிச்சு சொல்லுவான் எவன் கொன்னான்.
ஏனென்றால் அந்த சமுதாயம் இருக்கிற அற்புதங்களுக்கு மத்தியில் வாழ்ந்த சமுதாயம். அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு விஷயமே இல்லை. கடலையே பொளந்து காட்டியிருக்கிறான் அல்லாஹ். கடலை பொளந்தவன் முன்னாடி செத்தவன் உயிர்ப்பிக்கிறது ஒரு ஒரு விஷயமா அல்லாவுக்கு? அதையே நடத்தணும், இதை லேசா நடத்திடுவான். ஆனா அந்த மக்கள் அதை எப்படி எதிர்கொள்கிறார்கள் பாருங்கள். காலு அத்தத்தஹிதுனா ஹுசுவா, எங்களை நீங்கள் கேலி கிண்டல் செய்கிற பொருளாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களா, கிண்டல் பண்றீங்களா அப்படிங்கிறாங்க. மூசா நபி சொல்கிறார்கள், கால அஊது பில்லாஹி அன் அக்கூன மினல் ஜாஹிலின், நான் முட்டாளாக ஆவதிலிருந்து அல்லாஹ் கிட்ட நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் உங்களை முட்டாள் ஆக்கல, நானும் முட்டாள் கிடையாது, அல்லாஹ்வுடைய கட்டளை இதுதான்ப்பா நீ செய்யு அப்படிங்கிறாங்க. அந்த மக்கள் அடுத்து செய்யணும்ல. அடுத்த கேள்வி அவங்களுக்கு பிறக்கிறது. காலு உதுவுலனா ரப்பக் யுபையிலனா மாகிய, மூசாவே உங்கள் இறைவன்கிட்ட நீங்க கேளுங்க, அது எப்படிப்பட்டதுன்னு எங்களுக்கு விளக்கம் கொடுக்கட்டும். மாட்டை அறுனா மாட்டை அறுத்துட்டா வேலை முடிஞ்சிருச்சு, அது எப்படிப்பட்டதுன்னு அடுத்த கேள்வி வருது. மூசா நபி சொல்கிறார்கள், மறுபடியும் அல்லாஹ் கிட்ட வகியை வாங்கி, கால இன்னஹு யக்கூலு இன்னஹ பக்கரா, அது ஒரு மாடு, லா ஃபாரிதுன் ஒலா பிக்ருன் அவானுன் பைன தாலிக், அது கிழடும் கிடையாது கன்றும் கிடையாது, ரெண்டுக்கும் மத்தியில உள்ள ஒரு மாடு. ஃபஃபாலு மா துக்மரு, உங்களுக்கு ஏவப்பட்டதை நீங்கள் செய்யுங்கள். இப்ப ரெண்டாவது கட்டளை வந்துருச்சா? இப்ப ஃபில்டர் ஆகுது. மாட்டாருன்னா எந்த மாட்டையும் அறுத்தரலாம். இப்ப அல்லாஹ் சொல்ற அது கிழடும் கிடையாது கன்றும் கிடையாதுன்னா இளம் வயதுல ஒரு நடுத்தர வயதுடைய மாட்டை அறுக்கணும்னு ஃபில்டர் ஆகுது. இப்பமாவது அறுக்கலாம். அடுத்த கேள்வி கேட்கிறார்கள், காலு உதுவுலனா ரப்பக் யுபையிலனா மா லவுனுகா, அதனுடைய நிறம் எப்படிப்பட்டது என்று மூசாவை நீங்க கேட்டு சொல்லுங்க. மாடுனா கருப்பாவும் இருக்கும் சிகப்பாவும் இருக்கும், எப்படியும் இருக்கும், எப்படி இருக்கும் என்று கேளுங்கள். கால இன்னஹு யக்கூலு இன்னஹா பக்கரத்துன் சஃப்ராவு ஃபாகிஉன் லவுனுஹா தசுர்ருன் நாதிர், அது பார்ப்பதற்கு மக்களுடைய கண்களை எல்லாம் பறிக்கிற விதத்துல மஞ்சள் நிறத்துல இருக்கும்னு மூசா நபி இப்படி ஒரு கட்டளை இடுறாங்க. உண்மையில நம்முடைய சமுதாயத்துல நீங்க மஞ்சள் நிறத்துல மாட்டை பார்க்கறது அபூர்வம், அப்படிலாம் பார்க்க முடியுமான்னு கூட தெரியல. ஒருவேளை அவங்க சமுதாய மக்கள் மத்தியில் இருந்திருக்கலாம். அப்ப அந்த மாட்டை மஞ்சள் நிறம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பிறகு அடுத்து மறுபடியும் கேட்கிறார்கள், காலு உதுவுலனா ரப்பக் யுபையிலனா மாஹிய, மூசாவை நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் அது எப்படிப்பட்ட மாடு. இன்னல் பக்கர தஷாபக அலைனா ஓ இன்னா இன்ஷா அல்லாஹ் ல முஹ்தது, அது எங்களை ரொம்ப குழப்பிருச்சு. குழப்ப குழப்பத்துக்கு இங்க ஒண்ணுமே இல்லை. மாட்டை அருங்கிறதுக்கு அதுல என்ன குழப்பம் இருக்கு? எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு, நிறைய மஞ்சள் கலர் மாடு இருக்கு, எந்த மாட்டை அறுக்கிறது? அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாங்கள் நேர்வழி பெறுவோம், எங்களுக்கு அதுல கூடுதலான விளக்கத்தை தாருங்கள் என்று கேட்கும் போது அடுத்து அல்லாஹ் கட்டளை இடுறான் பாருங்க. கால இன்னகு யக்கூலு இன்னக பக்கரா, அது ஒரு மாடு. லா தலூலுன் துசீருல் அர்த வலா தஸ்கில் ஹரிச முசல்லமத்துன் லா ஷியத்த ஃபீஹா, அந்த மாடு உழவு செய்யப்பட்டிருக்காது, உழவுக்கு பயன்படுத்தப்படாது.
விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படும் மாடுன்னு பயன்படுத்தப்படும், அல்ல ஃபில்டர் ஆக்குறோம். உழவுக்கு பயன்படுத்தாமல், விவசாயத்துக்கு பயன்படுத்தாமல், தண்ணீர் இறைப்பதற்கு பயன்படுத்தாமல், காயங்களோ தழும்புகளோ இல்லாத நிலையில ஒரு மாட்டை பிடிச்சாருங்க. இந்த நேரத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், ஆலான் ஜேத்தபில் ஹக், இப்பந்தான் எங்களுக்கு தெளிவான விளக்கமே கிடைச்சிருக்கு. இது இது என்ன விளக்கம்? மாடுங்கிறத போதுமான விளக்கம் தான். அதுல ஃபில்டர் பண்றது இதுதான் அவங்க நினைக்கிறாங்க, இதான் தெளிவான விளக்கம் கிடைச்சிருச்சு. ஏன்னா தப்பா மாட்டை அறுத்துடக்கூடாது, இது அவன் மனநிலை. நம்ம எதையாவது ஒரு மாட்டை அறுத்து தப்பா அறுத்துடக்கூடாது. அப்ப அவர்கள் சொல்கிறார்கள், ஃபதபஹுஹா மா வமா காது யஃபாலு, தங்களுக்கு கிடைக்காத போதும் சிரமப்பட்டு அப்படி ஒரு மாட்டை கண்டுபிடிச்சு அறுத்து கொண்டு வந்து அந்த காரியத்தை அவர்கள் நடத்தி விட்டார்கள். இந்த சம்பவத்தை நீங்க பாருங்க, கேள்விகளை அதிகமாக அவர்கள் கேட்டார்கள், சுமை கூடிக்கிட்டே இருக்கு. எங்க கேள்வி அதிகமாகுதோ அங்கு சுமை கூடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லிட்டு, நீங்க கேள்வி கேட்காதீங்க, சுமையை அதிகப்படுத்தி விடாதீர்கள். எப்ப சுமை அதிகமாகாது தெரியுமா? கேட்டா கூட நபிமார்கள் வாழலைன்னா சுமை இல்லை. இப்ப ரசூல்லா இல்ல, ஒருத்தர் வராரு, அஞ்சு வேளை மட்டும்தான் தொழுகையா, ஏன் ஆறாவது வேளை கிடையாதுன்னா கடமை ஆயிருமா? கிடையாது. ஒரு கோடி முறை கேளுங்களேன், கடமை ஆகாது. ஏன்? வஹி அல்லாஹ் முடிச்சிட்டான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை இன்றைய தினத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டோங்கிறான். இனிமேல் வகையில ஒண்ணு கூடாது, இருக்கிற ஒண்ணு வகையில குறையாது. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான், இப்படி ஒரு சமுதாயம் தன் மீது சுமையை அதிகப்படுத்தி கடமையை செய்ய முடியாமலே இருந்து அப்படி ஒரு வரம்பு கடந்த காரியத்தில் ஈடுபட்டார்கள், நீங்க செய்யாதீங்க. நபி காலத்தில் இப்படி ஒரு கேள்வி பிறந்துச்சு. ரசூலா சில இடத்துல கடுமையா கோபம் போட்டிருக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கள் மத்தியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, மக்களே ஹஜ்ஜு செய்யுங்கன்னாங்க. ஹஜ்ஜு செய்யுங்கன்னா ஹஜ்ஜு செய்யுங்கன்னு புரிஞ்சுக்கிறத தாண்டி இதுல வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு நபித்தோழர் கேட்கிறார்கள், அஃபி குல்லி ஆமீன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை வருஷா வருஷம் பண்ணணுமான்னு கேட்கிறார். வருஷா வருஷம்னா ரசூலா அதுல மென்ஷன் பண்ணுவாங்க. இப்ப உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, அஞ்சு வேளை தொழுங்கன்னாங்க. அஞ்சு வேளை தொழுங்கன்னு சொல்லி முடிக்கல, ஒவ்வொரு நாளும் இரவு பகல் ஐவேளை தொழுங்க அப்படின்னாங்க. நோன்பு வைங்கன்னாங்க, ஒரு மாசம் சொல்லல. ரமலான் மாசம், ரமலான் மாசம் வருஷம் வருஷம் வருது. ரமலான் மாசம் ஒரு வருஷம் வரும், அடுத்த வருஷம் வராது அப்படி இல்லையே. வாழ்நாள்ல ஒரு முறையா வரும். அது வருஷா வருஷம் ரமலான் வரும். ரமலான்ல நோன்பு வைங்கன்னா என்ன அர்த்தம்? வருஷா வருஷம் நோன்பு வைங்கன்னு அர்த்தம். அப்ப இதை இதை தெளிவுபடுத்த ரசூலா எதை தெளிவுபடுத்த, ஹஜ் பண்ணுங்கிற இடத்துல வருஷா வருஷமா அல்லது பத்து வருஷத்துக்கு ஒருக்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கான்னு சொல்லல. அந்த நபித்தோழர் கேட்கிறார், அஃபி குல்லி ஆமீன், வருடா வருடம் செய்யணுமா? ரசூலா மௌனம் ஆயிட்டாங்க, அமைதி ஆயிட்டாங்க. இங்க நினைச்சிருந்தா மூசா நபி மாதிரி ரசூலா கேட்டிருக்கலாம், எல்லாம் இந்த மக்கள் வருஷ வருஷமான்னு கேட்கிறாங்க, நீ அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்கணும் குடுன்னு கொடுத்திருந்தா நிலைமை என்ன ஆயிருக்குன்னு வச்சு பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி ரசூலா அங்க கேள்வி கேட்காம உடனே வாய் மூடிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூலா கேள்வி கேட்ட நபித்தோழரை அழைச்சு, வருடா வருடமான்னு கேட்டது நீங்க தானே. நான் ஒருவேளை ஆமான்னு சொன்னா இந்த சமுதாயத்தால தாங்க முடியும், அது கடமை ஆயிடும். நான் ஆமான்னு சொன்ன நிலைமை என்ன ஆயிடும்? அது கடமைன்னு ஆயிடும். செல்வம் இல்லாதவனுக்கு வாழ்நாள் ஒரு முறை கூட ஹஜ்ஜி இல்லை, அவனை விட்டுருங்க, அவன் தான் வாழ்நாள் ஒரு முறை செய்யறது அவனுக்கு கடமை இல்லையே. செல்வம் உள்ளவன் வருஷா வருஷம் கண்டிப்பா அங்க நிக்கணும். துல்ஹஜ் மாசத்துல அந்த வேலையில அங்க நின்று அவன் அந்த கடமை நிறைவேற்றி ஆகணும். சாத்தியப்படுமா இது? உள்ளூர்ல உள்ளவனுக்கே சாத்தியப்படாது அப்படிப்பட்ட ஒரு காரியம். வெளியூர்ல உள்ளவர்களுக்கு அது எப்படி சாத்தியமாகும்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி கேள்வி கேட்கக்கூடிய காரியத்தை தடுத்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்ப இந்த ஒழுக்கம் இருக்குல்ல, இந்த ஒழுக்கத்தை சில மக்கள் இன்னைக்கும் சில மௌலவிமார்கள் பேசுவாங்க, கேள்வி கேட்காதீங்க ஆலிம்களை, இப்படி நீங்க ஒரு மார்க்க ரீதியான தீர்ப்பு கொடுக்குறீங்க, எந்த குர்ஆன் ஆயத்தை வைத்து எந்த ஹதீஸை வைத்து இந்த தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா கேள்வி கேட்காதீங்க. மூசா நபி சமுதாயத்தை அல்லாஹ் அப்படித்தான் அழிச்சான், ரசூலுல்லாவே கேள்வி கேட்க கூடாதுன்னு நல்லா கண்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எப்படியோ பல்வேறு விதமான விளக்கத்தை கொடுத்து கேள்வி கேட்காதீங்கம்பாங்க. இந்த கேள்வி கேட்காதீங்கிறதெல்லாம் நபி ஹயாத்தா இருக்கிற வரைக்கும் தான். ரசூலுல்லாஹ் வஃபாத்தாயி நீங்க ஒரு கோடி கேள்வி கேளுங்க, ஒரு ரக்காயத்து தொழுக கூடாது இந்த மார்க்கத்துல, ஒரு ரக்காயத்து தொழுக குறையாது இந்த மார்க்கத்துல. நபி எதை மார்க்கம்னு விட்டுட்டு போனாங்களோ கியாமத்து நாள் வரைக்கும் அதுதான் மார்க்கம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இப்ப கேள்வி கேட்கறது இருக்குல்ல, இது தெளிவுபடுவதற்கு. நபியின் காலத்துல கேள்வி கேட்பது இருக்கிறது, அது கடமைகளை அல்லது வேறு வேறு காரியங்களை அதிகப்படுத்திவிடும். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இறுதியாக இந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஆதாரப்பூர்வமான நபிமொழி. நபி அவர்கள் சொன்னார்கள், மனிதர்களிலேயே மிக பெரும் குற்றவாளி, மிகப்பெரிய வரம்பு கடந்தவர் யார் தெரியுமா? கேள்விகளை கேட்டு சமுதாயத்தின் மீது சுமையை அதிகப்படுத்தியவர் அப்படின்னாங்க. சில கேள்வியை கேட்டுருவாங்க, அது சமுதாயத்தில் என்னவா மாறிடும், சுமைகளை அதிகப்படுத்துவதாக மாறிவிடும். அப்படியான கேள்விகளை நபியின் காலத்தில் கேட்பதுதான் ஹராமே ஒழிய, இப்ப நீங்க கேட்பதனால் அந்த கேள்வி மார்க்கத்தின் சட்டத்திட்டங்களை அதிகப்படுத்தாது, குறைத்து விடாது. இது ரசூலுல்லாஹ் வாழக்கூடிய காலத்தில் அந்த மக்களுக்கு இடப்பட்ட ஒரு கட்டளை என்பதை திருமறை குர்ஆனின் அடிப்படையில், ஹதீஸின் அடிப்படையில் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.